அனைவருக்கும் வணக்கம். இது கவிஞர் மாணிக்கம் கவிநிலவு யூடியூப் சேனல். தலைப்பு தனியாய் தவிக்கிறேன், ஒத்தையாய் கிடக்கிறேன், உன்னை நித்தமும் நினைக்கிறேன், இரவோடு இணைந்து நான் உனதன்பில் கரைகிறேன், நதி கொண்ட கடலாகி உன்னோடு இணைகிறேன், இதம் தரும் தென்றலாய் உன் உடலோடு தழுவுகிறேன், மனதோடு நினைக்கிறேன், மறந்திட மறுக்கிறேன், கலையாத கனவாக தூக்கத்தில் ரசிக்கிறேன், பனிகொண்ட மலராகி மறுநொடியில் உறைகிறேன், துளை கொண்ட புல்லாங்குழலாய் உன் உதட்டில் இணைகிறேன், மறந்திட மறுக்கிறேன், உன் உயிரோடு கலக்கிறேன், நிழல் இல்லை நிஜமென வாழ்வோடு சிறக்கிறேன். கவி வரிகள் கவிஞர் புல்லாவளி மாணிக்கம். குரல் வடிவம் ஏ ஆர் எஸ் பாண்டியன், காரைக்குடி. கவிஞர் மாணிக்கம் கவிநிலவு யூடியூப் சேனலை லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.